நான் திரைப்படக் கல்லூரிகளில் அல்லது பட்டறைகளில் கற்றுக்கொண்டதை விட திரு Kamal அவர்களிடம் கற்றுக்கொண்டது மிக மிக அதிகம்.
ரசிகர்களுக்கு இன்னொரு வேண்டுகோள், நீங்க தான் அவார்டு, உங்க தரத்தை உயர்த்துங்கன்னு நான் சொல்றேன். எனக்கு கிடைக்க வேண்டிய அவார்டின் தரம் இப்படி இருக்க வேண்டும் என்பதை நானா நிர்ணயிக்கணும், நீங்க நிர்ணயிக்க வேண்டாமா? உங்களையும் அறியாமல் உங்கள் மனதுகளை ஊடுருவி உங்களுக்கு தனி மனித கலாச்சாரத்தை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றது இந்த சினிமா. படம் எடுக்கும் போதே தான் சொன்னபடி வரலைங்கிறதுக்காக ஒரு மகாராஜா கம்பராயணத்தை கே கேலி பண்ணக்கூடாது. ஒரு படத்தை பத்தி எடுக்கும் போதே எப்படி தயாரிப்பாளர்கள் முகம் சுளிப்பதும் என்னமோ தெரியலைங்க. அந்த பதினாறு வயதுலேயே அதை பண்ணியிருக்காங்க.
ஐம்பது ஆண்டுகள் வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கும் கமலை ஒரு புதுமுக நடிகராக எண்ணி நீங்கள் நடித்ததில் பிடித்த கேரக்டர் எது என்று கேட்டதற்கு,
வரப்போற கேரக்டர் தான் அது, முடிஞ்சு போச்சு, அது செலவை செஞ்சாச்சு, இனி அடுத்த அழுக்கு துணியை தானே பார்க்கணும்.
சக நடிகர் அல்லது நண்பர், தோழர் என்பதை விட திரு Kamal Haasan அவர்கள் எனக்கு எப்பொழுதும் ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கிறார். நான் திரைப்படக் கல்லூரிகளில் அல்லது பட்டறைகளில் கற்றுக்கொண்டதை விட திரு Kamal அவர்களிடம் கற்றுக்கொண்டது மிக மிக அதிகம். அவரோடு நெருங்கி பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு உண்மையில் நான் பெருமைப்படுகின்றேன். திரு Kamal அவர்களுக்கு இப்பொழுது பொன் விழா எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். அது இந்த காலத்திற்கு. அவர் இன்னும் பிளாட்டின விழா, வைர விழா காணவிருக்கிறார். திரு Kamal அவர்கள் சிறு வயது முதல் திரையில் தோன்றியிருக்கிறார். அவர் முதுமை பெற்று தன்னுடைய கடைசி சுவாசத்தில் வரைக்கும் அவர் திரைப்படத்துறையில் தான் இருக்க விரும்புவார். அந்த திறனும் அந்த மனோபலமும் அவருக்கு உண்டு. அவருடைய Tamil Cinema வரலாற்றை பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்றால் கமலுக்காக அதிக பக்கங்கள் ஒதுக்கப்படாத வேண்டும். ஏனென்றால் பாடிக்கொண்டிருந்த சினிமாவை பேசுகின்ற, நடிக்கின்ற ஒரு சினிமாவாக திரு சிவாஜி கணேசன் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அந்த நடிப்பிலே இன்னொரு பரிமாணத்திற்கு கொண்டு சென்ற ஒரு ஒரு ஊக்கியாக, ஒரு திசை திருப்பிய Kamal அவர்கள் இருந்திருக்கிறார். இன்றைய இன்றைய இளைய கலைஞர்கள் மிக யதார்த்தமாக நடிக்க முயல்கிறார்கள் அல்லது யதார்த்தமான ஒரு கதை செய்ய முயற்சிக்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படை உந்துதல் காரணம் திரு Kamal அவர்கள்தான். அவருடைய பொன்விழா காணும் நேரத்தில் நானும் அவரோடு பணியாற்றினேன் என்கின்ற பெருமை எனக்கு இருக்கிறது. அடுத்து அவருடைய பிளாட்டினா விழாவிலும் வைர விழாவிலும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது மூன்றாம் பிறை படத்திற்காக வழங்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது நாயகன் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது இந்தியன் படத்திற்காக வழங்கப்பட்டது. இருநூத்தி ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ள Kamal மூன்று தேசிய விருதுகள், பதினெட்டு பிலிம்பேர் விருதுகள், மத்திய விருதுகள், பல்வேறு மாநில விருதுகள், இவ்வாறு விருதுகளே பெருமை கொள்ளும் கலைஞன் Kamal அவர்களிடம் உங்களிடமிருந்து அடுத்த தேசிய விருது எப்பொழுது வரும் என்று கேட்டபொழுது,
நேஷனல் அவார்டுங்கிறது பன்னெண்டு பேர் முடிவு பண்ணுறதுங்க. அவங்களுக்கும் வெவ்வேறு ப்ரெஷர் இருக்குது. அதுவும் அந்த கமிட்டின்னு ஒன்று போட்டு, கமிட்டின்னு எது போட்டாலுமே குழப்பம் ஜாஸ்தியாக வந்துடும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. திறமையாளர்கள் இந்தியாவுக்கு பஞ்சமே கிடையாது. அவர்களுக்கு அமைக்கப்படும் அரங்கங்களில் நிறைய ஓட்டையும் உடசலுமா இருக்கு. ஸோ கால் தவறி விழுந்த கலைஞர்கள் எல்லாம் தகுதியற்றவர்கள் அல்ல, அந்த ரேஸில் கலந்துக்க முடியாம டிஸ்குவாலிஃபை ஆனவங்க. அது அவங்களுடைய டிஸ்குவாலிஃபிகேஷன் இல்லை, அந்த அரங்கத்தின் டிஸ்குவாலிஃபிகேஷன். பள்ளம் குண்டும் குழியுமா இருக்கிற இடத்துல ரேஸ் விட்டு தடிக்க வந்தவன்லாம் தோத்து போயிட்டான்னு சொன்னால் அது நியாயமே கிடையாது. அது வேற விதமான அது த தடைகளம், அது ஓடுகளம் அல்ல. அது அந்த மாதிரியான ஏற்பாடுகளை செய்துட்டு நம்ம அப்புறம் அவார்டுக்கெல்லாம் ஆசைப்படுவோம். தவிர நான் என்ன சொல்றேன்னா, ரசிகர்களுக்கு இன்னொரு வேண்டுகோள், நீங்க தான் அவார்டு, உங்க தரத்தை உயர்த்துங்கன்னு நான் சொல்றேன். எனக்கு கிடைக்க வேண்டிய அவார்டின் தரம் இப்படி இருக்க வேண்டும் என்பதை நானா நிர்ணயிக்கணும், நீங்க நிர்ணயிக்க வேண்டாமா? நீங்களும் நானும் நிர்ணயிக்கணும். ஸோ உங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள், தன்னால எங்க தரம் உயரும். அதாவது நான் உங்க தரம்னா நீங்க கார் வாங்குங்கன்னு சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க எப்படி எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் உங்கள் அறிவு மட்டம் நீங்க நினைக்கும் உயரத்திற்கு பறக்க முடியும். இன்றைய இன்டர்நெட் யுகத்தில் உலக சினிமாவை பற்றி தெரிந்து கொள்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. திறந்து விட்ட சாளரத்தின் மாத்த வழியாக மாத்திரம் நீங்கள் பார்த்து கொண்டு கூண்டு கிளிகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்து ஊடகங்களை எல்லாம் மிஞ்சி தாண்டி உலகை பார்க்கக்கூடிய உங்களுக்கு கதவுகளை திறந்திருக்கின்றன. சா சாளரங்களை நம்பி இருக்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஹேராம், அன்பே சிவம் போன்ற ஹெவியான படங்களுக்கிடையே பஞ்சதந்திரம், வசூல் ராஜா போன்ற காமெடி படங்களும் செய்கிறீர்கள். இது உங்களை ரிலாக்ஸ் செய்வதற்காகவா?
என்ன ரிலாக்ஸ் பண்றதுக்கு இல்லை, எனக்கு ரிலாக்ஸேஷன் எது பண்ணா, காமெடி பண்ணா இன்னும் கஷ்டம். Comedy is the most serious business in cinema. என்னை பொறுத்தவரையிலும் ஆடியன்ஸை ரிலாக்ஸ் பண்றதுக்கு நான் நினச்சிட்டு இருக்கேன். அவங்க சில சமயம் நம்ம நினைக்கிறபடி நடக்கிறது இல்லை. அரசியல் மாதிரி தான் சினிமாவும்.
பேக்ல என்ன இருக்குது?
ஸ்டீரிங்.
இன்றைய சில இளைஞர்கள் நான்கு ஆங்கிலம் படம் பார்த்தும் நான்கு டிவிடி இருந்தால் போதும், புதிதாக படம் பண்ணிவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு புதிதாக வரும் யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்க கொடுக்கும் அட்வைஸ் என்ன?
நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். அவங்களுக்கு அட்வைஸ்லாம் சொன்னேன், இப்போ கேட்டுக்கவும் போறதில்ல.
அதனால எல்லாம் சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் டயத்தை. போகிறபடி போங்க, போய் அடிபட்டு வாங்க, நான் அப்படித்தான் வந்தேன். இல்லை நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் கற்றுக் கொடுக்குறது என் மேலே இல்லை, ஏன்னா நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு டைம் இல்லை. ஆனால் கற்றுக் கொடுக்குற நல்ல ஆசிரியர்கள் நிறையா பேர் இருக்காங்க. நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். தேடி பாருங்கள். உங்களுக்கு சௌரியமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கூடவே இருப்பது வந்து கற்றுக்கொள்ளும் வழி அல்ல. சும்மா பார்ட்டி பண்ணிக்கலாம், ஜாலியாக பேசிக்கலாம், நம்ம சொல்கிறதுக்கு உத்வேகமாக கூட இருந்துட்டு வில்லு பாட்டுக்கு வந்து ஆமாம் போடுற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஆமாம் போடுற நண்பர்கள் வந்து சந்தோஷமான ஒரு சூழலாக தற்போதைக்கு இருக்கும். நாளைக்கு அது வந்து அந்த அந்த வில்லில் அம்பு கிடையாது, அது பார்த்துக்குங்க.
உலக தரத்தை எட்டிய தமிழ் கலைஞன் Kamal அவர்களிடம் Tamil Cinema உலக தரத்தை எட்டிவிட்டதா என்று கேட்டபொழுது,
தரத்தை எட்டுவான் ஃபர்ஸ்ட், அப்புறம் உலகத்தை பற்றி யோசிப்பான். அடிநாதம் தரம். மீடியாகிரிட்டியை வந்து உன்னதம் என்று போற்றும் இந்த சூழல் தமிழருக்கு வந்து விட்டது. மீடியாகிரிட்டியை ஒத்துக்கக்கூடாது, அதுக்குன்னு ஒரு இது வைக்கணும். எப்படி நம்ம க கல்வியில் வந்து இவன் ஃபெயிலு இவன் பாஸ்ன்னு சொல்கிறோமோ பளிச்சுன்னு அதை சொல்லணும். அது வேற எந்த கருணையும் இருக்காது. எவ்வளோ பெரிய வீட்டு பிள்ளையா இருந்தாலும் அது வந்து இல்லைன்னு சொல்லிடணும். அந்த அந்த உரிமை மக்களுக்கு இருக்கு, அது கடமையே மக்களுக்கு இருக்கு. அதை மறந்துடுறாங்க அவங்க. சரி பரவாயில்லப்பா, டைம் பாஸ் இவ்வளோதானே தமிழ் சினிமான்னு போய் பார்க்குறாங்க. அதை ஞாயிற்றுக்கிழமை எங்கே போகிறதுன்னு தெரியல அவங்களுக்கு. அது ஒரு கோவில் போகிற மாதிரி, ஒரு பண்டிகைக்கு போகிற மாதிரி ஒரு பழக்கமாயிடுச்சு சினிமா. ஆனால் இது ஒரு கலை. உங்களையும் அறியாமல் உங்கள் மனதுகளை ஊடுருவி உங்களுக்கு தனி மனித கலாச்சாரத்தை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றது இந்த சினிமா. அதை வந்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கிறத பார்த்து சாப்பிட்றீங்கல்ல, என்ன உப்பு ஜாஸ்தியாக இருக்க, காரம் ஜாஸ்தியாக இருக்க, என்னையா இது சரியாக சமைக்க மாட்டேங்கிறேன்னு கோச்சிக்கிறேன்ல, அந்த கோவத்தை நீங்கள் கெட்ட சினிமா பார்க்கும்போது, ஊசி போன சினிமாவை பார்க்கும் பொழுது, அழுகி போன சினிமாவை பார்க்கும் பொழுது நீங்கள் காட்டியே ஆக வேண்டும். கொடுத்தா நாங்கள் கூறு கட்டி கொடுக்குற பழத்தையெல்லாம் வாங்கிட்டு போய் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு உங்கள் மனசு பார்த்துக்குங்க. நீங்கள்
ஒரு கலைஞனுக்கு எல்லா படைப்புகளும் பிடித்தமானவைதான். Kamal ரொம்ப நேசிச்ச ரசிச்ச ஒரு படம் வியாபார ரீதியாக வெற்றி பெறவில்லை எனும்போது மன நிம்மதியை தருமா?
மன நிம்மதியெல்லாம் தராதுங்க. ஏன்னா பணம் போச்சுன்னா எங்கே இருந்துங்க மன நிம்மதி? அடுத்த வாட்டி பணம் வர வரலாம் நிம்மதி இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் பணத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் பழைய படம் நல்லா இருக்குன்னு மக்கள் வாயிலாக கேட்கிறோம் அல்லவா, அது ஒரு பெரிய. இன்னைக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். படம் எடுக்கும் போதே தான் சொன்னபடி வரலைங்கிறதுக்காக ஒரு மகாராஜா கம்பராயணத்தை கே கேலி பண்ணக்கூடாது. ஏன்னா கம்பனுக்கு தெரியும், தமிழ் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அந்த மகாராஜாவுக்கு எவ்வளவு தமிழ் தெரிந்திருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் சோழனுக்கே அதை விமர்சிக்கும் அருகதை இருக்கிறதா என்பதை நிர்ணயிக்க வேண்டும்.
இல்லையா? இது கம்பர் காலத்திலேயே நடந்த ஒரு விஷயம் தான். கம்பருடைய பத்தி கேட்கும் ஒரு கதைகள் புனை கதைகளாக இருக்கலாம், நிஜ கதைகளாக இருக்கலாம். அதில் கம்பனின் மன மன உளைச்சலை பற்றி சொல்லும் கவிஞர்களும் தமிழாசிரியர்களும் இதைத்தை இதே தான் சொல்றாங்க. இப்படி போய் இவன்கிட்ட போய் இருக்க வேண்டியதா இருக்கேன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வேறொரு மன்னன் அவருக்கு மகுடம் சூட்டி அதே ஊருக்கு கொண்டு வந்து பெருமைப்படுத்துறான், அது இந்த ஊர் மன்னன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் சொல்ல வருவது வந்து, ஒரு படத்தை பத்தி எடுக்கும் போதே எப்படி தயாரிப்பாளர்கள் முகம் சுளிப்பதும் என்னமோ தெரியலைங்க. அந்த பதினாறு வயதிலேயே அதை பண்ணியிருக்காங்க. பதினாறு வயதிலே எடுத்து முடிச்சுட்டு பார்க்கும்போது, என்னப்பா தம்பி நல்லா டிஸ்கோ பாட்டு பாடிட்டு மைக்கை வச்சுக்கிட்டு இருக்கிற பையன் ஜிகினா சட்டையை போட்டிருக்கணும், இப்படி பாண்டி சட்டையெல்லாம் உருவி கோமணத்தை கட்டி விட்டுறியாப்பா, ஓடுமா இந்த படம்னு கேள்வி பண்ணி அட்வைஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. அந்த அது அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு படம் வரும்பொழுது அதை போட்டு அமுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதையும் விஞ்சி சில படங்கள் வெல்லும். ஆஹ் இந்த மாதிரி பல படங்களை நான் பார்த்துக்கிட்டே வந்திருக்கேன். சில படங்கள் தோத்தும் போயிடும். ஆம், தோத்து போகுதுன்னும் போது அது பார்க்கவே வர்றதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணி நல்ல படம் இல்லையாமேங்கிறத ஒரு பரப்பிடுவாங்க. ஏன்னா இது ஊடகங்கள் இல்லாத ஒரு காலகட்டமாக இருந்த போதிலிருந்து ஊடகங்கள் வந்த போது இன்னும் வதந்திகள் பரவத்தான் செய்கிறதே தவிர வதந்தி எப்படி அமுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நிஜத்தை விட வதந்தியை நம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால. அதுக்கு பிறகு இப்போ சொல்றாங்க. உதாரணத்துக்கு நம்ம அன்பே சிவத்தை சொல்லலாம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் என்னை கை குலுக்கி சொல்றவங்க யாரும் அது வந்து என்னுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க கிடையாது. அப்படி சொல்றவங்க எங்கெங்கேயோ தற்செயலா அந்த படத்தை பார்த்துட்டு அதன் ரசிகர்களாக மாறியவர். எங்கு போனாலும் அதை பற்றி பேசுகிறார்கள் என்றால் அதற்கான சரியான விளம்பரம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
எதுக்கு இதெல்லாம்? எனக்கு புரியவே இல்லை.